ஆ பத்திரிக்கை வாங்கி
ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளோட அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்யாண நாள், அதனால செலிப்ரேஷன் பண்ண போறோம்.
டப்பாசா பட்டாசா? ஆ, செலிப்ரேஷன், தம்பிங்களோட செலிப்ரேஷன். என்ன நாள் தெரியுமா?
திருமண நாள்
யாருக்கா?
டைரக்டருக்கு
டைரக்டருக்கா? சரி, விஷ் பண்ணு.
happy resting day.
என்னது?
Happy சரி, thank you.
Resting day.
Happy vesting டேவா? சரி, thank you, நன்றி
எதுக்கு
வெஸ்டிங் டேனா?
நன்றி.
ரெஸ்டிங் டேனா கல்யாண நாள் தானே?
வெஸ்டிங்.
ஒன்றும் புரியல எனக்கு, தெரியல.
எனக்கே இது வரைக்கும் தெரியாது வெஸ்டிங் டேனா என்னன்னு.
இவங்க சொன்னதால நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு சரி, கல்யாண நாள்.
ஏன் தமிழ் வராதா உனக்கு?
சரி, ஹாப்பி ஆனிவர்சரி சொல்லு.
ஹாப்பி
ஹாப்பி ஆனிவர்சரி சொல்லு.
ஆனிவர்சரி.
ஆ,
ஹாப்பி ஆனிவர்சரி.
ஆண் விசிறியா? ஆண் விசிறி.
ஆண் விசிறி, பெண் விசிறி, எல்லா விசிறியும் சொல்லு.
Happy anniversary.
ஆ, இப்போ இப்போ ஒருத்தர் வராரு விஷ் பண்ணுறதுக்கு. ஸ்டீபன் ராஜ் விஷ் பண்ணணும்னு காத்துட்டு இருக்காரு. வாங்க.
Happy wedding day. Happy wedding day. ஏய், இவங்க சொல்றானா? ஆ ஆ, எப்படியா சொல்ல? Happy wedding day. அவனோரு ஐடியா. Happy wedding day. அவனோரு idea. Happy wedding day.
அழகா சொல்றானே, அவ்வளோ அழகா சொல்றான்.
Happy wedding day. அப்புறம் ஹாப்பி வெட்டிங் டே. தேங்க்யூப்பா, நன்றி நன்றி. ஆ, இவன் எவ்வளோ அழகாக சொல்கிறான். ஆ, இதை மாதிரி சொல்கிறீங்களா?
ஆ, தமிழ்ல, தூய தமிழ்ல.
இவங்கெல்லாம் இங்கிலீஷில் சொல்ல, நானும் இங்கிலீஷில் சொல்லி.
இங்கிலீஷில் சொல்லிவிட்டியா? சரி, நன்றிப்பா நன்றிப்பா.
எத்தனை வருஷம் திருமணம் கேட்க மாட்டீங்களா?
எத்தனை வருஷம் திருமணம் நாள்ண்ணா இது?
ரெண்டாவது வருஷம், ரெண்டு வருஷம்
ரெண்டாவது வருஷம்
ரெண்டாவது வருஷம். இந்த ரெண்டாவது வருஷம் வந்து ஸ்பெஷல்.
முடிஞ்சு போச்சு. மூணாவது மூணாவது வருஷம் தொடங்கியிருக்கு.
இது என்ன இந்த இது வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன ஸ்பெஷல்?
மூணாவது வருஷம் தொடங்கியிருக்கு.
சரி, இனிய திருமண வாழ்த்துக்கள்.
தொடங்கி இருக்கான் மூணாவது வருஷம்.
ஆ?
இனிய திருமண வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
திருமணம் திருமணம் இப்ப கல்யாணம் ஆக போகுது. திருமண வாழ்த்துக்கள்.
ஆ, அவர் ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஆர்வம் ஆர்வமாட்டாரு. நீ விஷ் பண்ணுப்பா. என்ன என்ன நாள் இன்னைக்கு?
இன்னைக்கு எங்கள் ஓனருக்கு ரெண்டாவது கல்யாணம்.
ரெண்டாவது கல்யாணமா?
ரெண்டாவது கல்யாணமா?
ஐயோ,
ஏய், குடும்பத்துல இது பண்ணி வச்சலாம் பாக்குறியா நீ?
ரெண்டாவது வருஷம்.
ரெண்டா
ஆ, ரெண்டாவது வருஷம் கல்யாண நாள்.
நன்றி, பல்லாண்டு வாழ்த்துக்கள் உங்கள் ஃபேமிலி எல்லாரும்.
ஆ, நன்றி, நான் தான் சொல்லணும். ஆ ஆ, சரி, நன்றி நன்றி நன்றி.
கொஞ்ச நேரத்துல குண்டு வாங்கி போட்டியே.
நன்றி. ஸ்வீட்டாக இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்.
ஆ சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இன்னைக்கு சந்தோஷமான ஒரு வீடியோ எடு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க.
பொண்ணு பாக்குற பாக்குறேன்னு உங்க டைரக்டர் என்ன பொண்ணு பார்க்கலன்றியா?
ஆ ஆமாம்,
ஆமாவா?
ஆமா.
கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்குது.
ஆ, இப்பதான் ஃபேமிலி பத்தி சொல்ற.
ஆமாம், கோயில் திருவிழா அடுத்த
ம்,
போய் வசூல் பண்ண போகணுமா?
வாரம்.
வசூல் பண்ண போனோம். கோயில் திருவிழா என்ன பண்ண போற?
அதான்
கோவில் திருவிழா ஓகே, சாமி கும்பிட போலாம். நீ என்ன பண்ணுவ?
வசூல் பண்ண போகணும்.
போய் ஒரு தொண்டு செய்ய வேண்டியதா, சிவ தொண்டு.
சிவ எல்லாம் சிவ தொண்டு ஓகே, நீ என்ன பண்ணுவ?
எல்லாரும் சிவ தொண்டு பண்ணுங்க. நான் போய் எதனா ஒரு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாருக்கும், அவ்வளோதான்.
ஹெல்ப் பண்ணுவீங்களா? அவங்க கிட்ட இருந்து ஹெல்ப் வாங்குவீங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லை, ஏதோ ஹெல்ப் பண்ணுவேன். ஒரு எதனா போடுவேன், அன்னதானம் போடுவேன்.
அன்னதானம் போடுவீங்களா?
ஆ,
எத்தனை பேர் போடுவீங்க?
அது நிறைய.
கணக்கே இல்லாத பாருங்க.
ஆமாம், அப்போ நிறைய ஸ்பான்சர் வரும், அது செஞ்சு போடுவாங்க சமையல்கார வச்சு, அவ்வளோதான்.
Hi Kamaraj, வாங்க.
வாங்க, வணக்கம்.
உங்கள் பேர் கந்தசாமி இல்லை?
ஆமாம், என் பேர்
சரி, இன்னைக்கு ஒரு நல்ல நாள், என்ன ஒரு விசேஷமான நாள், என்ன நாள் சொல்லுங்கள்?
எங்கள் டைரக்டருக்கு கல்யாண நாள்.
கரெக்டாக சொல்லிட்டீங்க.
கரெக்டாக எங்களுக்கு தெரியுங்க.
கரெக்டாக உங்களுக்கு தெரியுமா? இல்லை யாராவது சொல்லிட்டாங்களா?
இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியும்.
ஆ சரி, விஷ் பண்ணிட்டீங்களா?
ஆ, விஷயம் பண்ணோம், அது பண்ண போகிறோம்.
ஆ சரி வாங்க.
Happy marriage day. Happy marriage marriage day.
Happy marriage day.
ஆமாம்,
Thank you thank you. அது என்ன இங்கிலீஷ் தமிழ்ல சொல்லுங்க.
குட் கல்யாண நாள்.
ஆ
என்னது?
குட், அது இங்கிலீஷ் வந்துதா? நல்ல கல்யாண நாள்,
நல்ல கல்யாண நாள் இல்லை, இனிய திருமண நாள் நாள் வாழ்த்துக்கள்.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். ஆமாம், நானே எனக்கு டங் ஸ்லிப் ஆயிடுச்சு.
இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
என்னங்க, என்ன ட்ரீட் கேட்கலான்னு கேட்குறேன்.
வீட்டு இதுவா? பிரியாணி.
பிரியாணியா?
ஆ, பிரியாணி தான்.
இன்னைக்கு பிரியாணி தானே? ஓகே, வேற?
வேறு என்ன? பிரியாணி போதும்.
பிரியாணி, ஸ்வீட்டு, அப்புறம் ஈவினிங் ஆனால் கேக்கு, அவ்வளோதான்.
பிரியாணி, ஆ, பிரியாணினா ஒரு கேக்கு, அவ்வளோதான்.
வேறு எதுவும் வேணாம் உங்களுக்கு?
வேறு எது?
காலை வணக்கம்.
காலை வணக்கம், அப்புறம் மாலை வணக்கமும் சொல்கிறேங்க, அப்புறம் இரவு அப்புறம் இரவு வணக்கமும்
கை வணக்கம்.
மாலை வணக்கம் அந்த மாதிரி சொல்லலாம்.
சொல்கிறேங்க. அவ்வளோதான், போய் தூங்கிடுங்க.
ஆ
சரி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து எங்கள் டேரக்டர் அண்ணாக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ம் கல்யாண நாள்
நல்வாழ்த்துக்கள், thank you. அப்புறம் கல்யாண நாள் தான், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஸ்பெஷல் நீங்கள் இப்போ தான் இது பண்ணணும்.
பிரியாணி செஞ்சிடலாமா?
ஆ ஓகே.
பிரியாணி செஞ்சிடலாமா?
ஆ
ஓகே, சூப்பர். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நாள் நம்மக்கிட்ட தெரியுமா?
ஆமாம். ஆ, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் நாள்னா பிரியாணி செஞ்சு தான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட வேண்டும்.
ம், உனக்கு விஷயமே தெரியாதுண்ணா. இன்னைக்கு வந்து ரா என்னது ராஜாவுக்கு திருமண நாள்.
ராஜாவுக்கு திருமணம் நாள்.
ஆமாம்
இன்னைக்கு சந்தோஷமான நாள். என் ராஜாவுக்கு இன்னைக்கு திருமணம் நாள்.
ஆமாம். விஷ் விஷ் பண்ணிட்டியா?
ஆ, மிஸ்
எப்படி நீ எப்படி விஷ் பண்ண சொல்லு, விஷ் பண்ண.
நான் சொல்லியிருந்தேன்.
என்னப்பா சொல்ல?
இரண்டாவது வருட திருமண நாள் இன்னைக்கு.
இரண்டாவது வருடம் திருமணம் நாள்.
நீ சொல்றது அது சொல்லுது டைலாக் நினைச்சுன்னு.
ஆ சரி, அதான் எப்படி நீங்கள் விஷ் பண்ணுவீங்க? ஹாப்பி ஆனிவர்சரி சொல்லுவீங்களா, இல்லை ஹாப்பி வெட்டிங் டே சொல்லுவீங்களா?
ஆ ஆ
எப்படி சொல்லுவீங்க?
ஹாப்பி.
ஹாப்பி ஹாப்பி, ஓகே, அவ்வளோதான்.
ஆமாம். ஆ சரி.
நோய் நொடி இல்லாத ஆண்டவன் நூறு வயசு எங்களை வச்சிருக்கணும்ப்பா. எல்லா தொழிலும் மேலும் மேலும் வளர்ந்து நல்லா வசந்து வரணும். நீங்கள் நல்லா நல்லா நினைச்சதெல்லாம் வெற்றிகரமாக நடக்கணும்.
எல்லா தொழிலுமா
நல்லா
மா, நான் உன் இதுக்கு அது வச்சேன், இது வச்சிட்டியா?
கூட நீ கூட
இந்த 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 ஆ இந்தாயா, ஆ வாங்கிக்கிங்க.
ஆ, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். இனிய இனிய கல்யாண நாள் நல்ல வாழ்த்துக்கள், நல்லா இருங்கய்யா. ரெண்டு பேரும் போயிடு.
ஆ
வாய் இவ்வளோ பெருசா இருக்குதா?
ஆ, நீ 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 விட்டு நீ விட்டு நீ விட்டு.
ஐயர் வந்துட்டாரான்னு பாரு எனக்கு
அம்மா, ஐயரு வரது கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆ சரி.
ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணனுக்கு ஸ்பெஷலா ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டப்பாசா பட்டாசா? ஆ, செலிப்ரேஷன், தம்பிங்களோட செலிப்ரேஷன். வருஷம் வருஷம் வந்து அவனோட இதுல வந்து அவன் செலிப்ரேஷன் பண்ண மாட்டான், அவன் ப- அவனோட தம்பிங்க தான் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எல்லாம் ரெடியா காத்துட்டு இருக்காங்க. பா, என்ன இது ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கொடுக்குறேன். பா, பாருங்க, எல்லாம் செலிப்ரேஷனுக்கு காத்துட்டு இருக்காங்க. நீங்க சொன்னீங்களா? விஷ் பண்ணீங்களா?
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
யாருக்கு?
ஐயா, எங்க முதலாளிக்கு.
எங்க ஓனருக்கு.
தம்பினே கூட சொல்லுங்க. உங்கள் அன்பு தம்பி. ஆ.
ஹாய் ஃபேன்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்களுடைய இந்த ஒரு சிறப்பான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பணமட்டை இயக்குனருக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் இந்த இந்த நாள் தான் அவருக்கு திருமணமான நாள்.
அப்படிங்களா?
அழகா ஒரு ஆண் பிள்ளை ஒன்று, தீரன்.
ஆமா.
ஆண் பிள்ளை பிறந்திருக்கு. அதோட இந்த திருமண நாளை சிறப்பா இப்ப கொண்டாட போறோம். கேக்க வெட்ட போறோம். வான வேடிக்கை பாட்டோட அமர்க்கலப்படுத்திடுவோம்.
பாட்டு நம்ம பாய்.
Super super super. எல்லாம் பாருங்க.
மறக்காம நீ
ஓகே, செலிப்ரேஷன் ரெடியாக
செலவே இல்லாம செலவே இல்லாம சீரியல்
ஓகே, எல்லாம் வந்து பசங்க வந்து கண்டிஷன் பண்ணானுங்க. அண்ணனை வந்து இப்போ ஆமா, அண்ணனை ரெடி பண்ணணும்.
வாழ்த்துக்கள்.
சீரியல் பல்பு.
சீரியல் பல் பாப்பா, சீரியல் இருக்கு, டிவில போய் பாரு சீரியல்.
எங்க மச்சான் போய் மாப்பிள்ள.
நீங்களும் வந்து அஹ், வாழ்த்து தெரிவிங்க. அந்த தம்பதியினர் நல்லா நல்லபடியா வாழணும், நல்லா நூறாண்டு வாழணும். வாழ்த்துங்க, வாழ்த்துங்க, வாழ்த்துங்க.
வாழ்த்துக்கள், நூறாண்டு வாழ வேண்டும். பதினாறு பெற்று.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பட்டாசு எல்லாம் எல்லாம் செலிப்ரேஷனுக்கு ரெடி. ஓகே, அண்ணனுக்கு வரவேற்பு. ஆ.
அங்கேயா இங்கேயா?
போ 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 போ.
வெட்டிங் டே தானே, அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துல வரணும்.
ஆ, அதான் அதான், உள்ள உள்ள போறாங்க பசங்க. த- பசங்க ஆ, தட்டு கொடுக்க போறாங்க. சொல்லிட்டு திட்டுவானுங்க திட்டுவானுங்க. ஏன்னா வந்து வருஷம் வருஷம் அவனுங்க தான் செலிப்ரேஷன் பண்ணுறானுங்க. பிறந்த நாள்னாலும் எப்படி இருந்தாலும் ப்ராப்பராக அந்த இது எப்படின்னா முறைப்படி சொல்லுவாங்கல்ல, தட்டில் இதை வச்சு அதை வச்சுன்ட்டு.
சேர்ந்து
ஆமாம், பணமாட்ட
செலிப்ரேஷன் சின்னதா ஒரு கிஃப்ட், அப்புறம் சின்ன சின்னதா ஒரு விஷயம் பண்ண போறோம்.
அது சி- அது சின்ன விஷயம் கிடையாது, அது பெ- மிகப்பெரிய விஷயமா இருக்கு.
அதுல அந்த லைவ் போட்டு
எல்லாம் ரெடியா இருக்காங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். பணமட்டையுடைய எங்கள் பாஸு முதல்ல ரெண்டு வருஷம் முன்னாடி தனியாக இருந்தார். அப்புறம் ஒரு துணைவியார், இப்போ ஒரு குழந்தையோட தம்பதி சமேதராக தாண்டி குடும்பத்தினராக வரப்போகிறாரு. அதுக்காக தான் ஆவலோடு எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி கல்யாண நாள் வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் ஆவலோடு பார்க்குறீங்க, பாருங்கள் லைவ்ல.
வாங்க வாங்க வாங்க.
சீர்வரிசை பார்த்துமா பின்னாடி இது இருக்கு.
சீர்வரிசை
வாங்க
வாங்க வாங்க வாங்க. அண்ணா அண்ணா இதுல வாங்கண்ணா. அண்ணா இதுல கவர் ஆயிடுண்ணா.
குழந்தை பைத்திர போது பார்க்க.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஹாய் மக்களே, என்னென்ன பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க கொஞ்சம்.
வாழ்த்துக்கள்.
ஐயா, இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.
கிஷோர் டான்ஸ் ஆடின சூப்பரா இருந்துச்சு.
ஆடு ஆடு ஆடு, டான்ஸ் ஆடு மாமா, டான்ஸ் ஆடு.
ஆ ஏய் நான் ரெடியா இருக்கிறேன், வரேன்.
ஆ கைமா தப்பு.
ஆ எல்லாம் எல்லாம் நில்லுங்கடா, ஒரு பக்கம் நில்லுங்கடா. பன்னெண்டு போதும், இந்த போலாம்.
இல்ல இல்ல இல்ல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏய் குழந்தை கட்டுறேன். ஆ இது மாமி கிட்ட குடுத்துரு. ஏய் குழந்தை கட்டுறேன்.
செல்லம் அவனுக்கு என்னடா இந்த வீட்டில் நம்ம கத்துவோம், ஏன் இத்தனை பேர் கத்துறாங்க?
தீரன் அண்ணன் பட்டு தீரன்.
என்ன செல்லம், நீதான் கத்து, இப்ப எல்லாரும் கத்துறாங்க பாக்குறியா?
எல்லாரும் கத்துறாங்களே சொல்லிட்டு பயந்துட்டா குழந்தை.
அவன் டில்ல பாக்குறான், அவனு பயப்பட.
ஆ ஆ சரி சரி. டேய் அட பாருங்களா.
காணவாராய் மனமேடை.
அன்பு நண்பர் இயக்குனர் ராஜா மற்றும் திவ்யா அவருடைய திருமண நாள் விழாவை மிக சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் பணமட்டை மற்றும் மற்றும் Idea one two three ஃபன்டாச்சர் panambalam மற்றும் அண்ணன் மக்கள் உலகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ஏ சால் மா சால் ஒன்று மேலே போறது.
இப்ப பாத்தீங்கன்னா அக்கா கல்யாணம் ஏங்கா கல்யாணம் எத்தனை வருஷங்க ஆகுது?
டேய் என்னெல்லாம் கொண்டு வந்துருவோம், என்ன கொண்டுறான்? ரெண்டு வருஷம்ண்ணா.
நம்ப முடியலக்கா, இந்த நேத்து தான் ஆன மாதிரி நிக்கிறாங்க.
ஏண்ணா
அ- பாருங்களேன், அதை பாருங்க மக்களை, நீங்களே சொல்லுங்க. ரெண்டு வருஷம் தான் யாரா நம்புவாங்களா?
அண்ணா அண்ணா நம்ப மாட்டாங்க. ரெண்டு வருஷம் ஏன்னா குழந்தை ஒன்று இருக்குதுண்ணா. என்னண்ணா பண்ணுறது? நம்பி தானே ஆ நம்பி தானே ஆகணும்.
குழந்தைக்குதா?
நான் ரெண்டு நாள் தான் சொன்னேன் கல்யாணம் ஆகி. நான் சொன்னது ரெண்டு நாள் சொன்னேன்.
குழந்தை கூப்பிட்டு வந்துட்டா வயசு ஏறிடும் தான் குழந்தைய
ஓ, அதனால குழந்தை உள்ள.
இல்ல இல்ல, வெளியில கொஞ்சம் கொசு கடி அதிகம், அதனால குழந்தைய பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க.
ஆ ஆ சரி.
அதனால குழந்தை வெளியில இருக்கு. இப்போ வந்து அடுத்தது பார்த்தா கேட்கணே.
ஆமா ஆமா
ஆமா, வா வா ஐயா, வாங்க ஐயா, பெரியவங்க நீங்களா.
இல்ல இல்ல கேட்டேன் கேக்குதா? அதனால எப்பயுமே நாங்க விழாவோடையே தான் இருப்போம். இன்னைக்கு பணமட்ட பாசுக்கு விழா எடுக்கிறது நாங்க எல்லாருமே பெருமையா நினைக்கிறோம், மகிழ்ச்சியா நினைக்கிறோம். ஏன்னா அவர் யாருடைய பர்த்டேவும் விட்டு தர மாட்டார். அது எங்க இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த நாள்ல அந்த பிறந்த நாளை நல்லபடியா கொண்டாடணும்னு நினைப்பாரு. அதனால அவருடைய இந்த திருமண நாளை மிக விமர்சையா சேர்ந்து நாங்க எல்லாம் கொண்டாடணும்னு நினைச்சோம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு மனமார்ந்த நன்றி. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு மனமார்ந்த நன்றி. லைவை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரு சின்ன கஷ்டம் என்னன்னா பாட்டு போடல கேட்டீங்க, அது காப்பி ரைட்ஸ்னால தான் போடலையே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. ஓகே ரைட், கேக்குக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் பேசினா எல்லாம் வெட்டி சாப்பிட்றதுல இருப்பாங்க. கேட்க நம்ம பேச்சுக்கு மரியாதை இருக்காதுங்க.
நிறைய பேர் நாங்களும் வந்து கலந்துக்கலாமான்ட்டு கமெண்ட் போடுறாங்க. என்னென்ன சொல்லலாம் அவங்களுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து த்ரீ எம்முக்கு கூப்பிட்டுருந்தோம். அடுத்தது ஃபோர் எம் ஃபைவ் எம் எல்லாம் வரும்போது கண்டிப்பா கூப்பிடுவோம். அந்த விழாவில் இதையும் சேர்ந்து செய்வோம். என்னன்னா ஒருத்தரை கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிடனா வருத்தமாயிடும். உங்களுக்கு தெரியும், சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் குழுக்கள் முறையில் பரிசு அனுப்புகிறோம்னு பரிசு அனுப்பணும். அவங்களே எங்களுக்கு வீடியோ போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த கேக் அமிச்சா ரெண்டு நாள் மூணு நாள்ல எறும்பெல்லாம் தின்னு காலி ஆகிடும். அதனால உங்களை நேரில் வர வச்சு கண்டிப்பாக விழா எடுப்போம். ஒரு முப்பெரும் விழா, இந்த மாதிரி ஒரு திருமண நாள் ஒரு ஃபைவ் மில்லியன் மட்டும் பணமட்டை தொடங்கி இத்தனை வருஷம் ஆச்சுன்னு அப்படி ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு விழாவாக எடுப்போம். அன்றைக்கி எல்லாரையும் கூப்பிடுவோம். அது இல்லாமல் வெகு விரைவில் நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல சொல்லாமல் இந்த நல்ல நாளை சொல்லலாம்னு நினைக்கிறேன். நாங்கள் அவார்ட் ஷோ நடத்துறதா இருக்கோம். உண்மையான திறமை படைத்தவர்களுக்கு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். பணமட்டை சார்பா நீங்கள் எவ்வளோ அவார்டு இப்போ வாங்கியிருப்பீங்க, நான் யாரையும் குறை சொல்ல, பணம் கொடுத்து அவார்டு வாங்கியிருப்பீங்க. பணமட்டை தன்னுடைய சொந்த செலவில் உண்மையான திறமையாளர்கள், உண்மையான பாடகர்கள், உண்மையான நடிப்பாளர்கள், உண்மையான சமூக சேவகர்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அவார்டு நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போயிட்டு இருக்கு.
மாமா மாமா சால்வை போட்டு அதுக்கப்புறம்
வெகு விரைவில் நடக்கும். அப்ப எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுவோம். Thank you.
சரிண்ணா, இப்போ கேக்க வெட்டிடலாங்களா?
டே டே, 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 நான் ரெடி ஆகலடா.
இங்க இங்க இங்க
அதனால தான் அதனால தான் இங்கே இருக்கிறேன் நான். யாரு கேட்டா அப்படியே இருந்துட்டுடா, திட்டாதீங்கடா.
இல்ல இல்ல, நான் போட்டுக்க மாட்டேன்.
இல்ல சார், அவருக்கு போடணும்.
ஆ,
ஆ, எல்லாம் கை தட்டுங்க.
ஆ, போ, போங்கடா, எல்லாம் நில்லுங்கடா, டேய், பசங்க பசங்க எங்க?
ஆ, வாங்க ஐயா. ஆ, ஆ, தாய் தாய் பாசத்தை பாருங்க, மாலையை போட்டு தம்பதியை வரவேற்கிறாங்க.
டேய் நில்லுங்கடா.
அருமை, அருமை.
ஒரு நிமிஷம்.
டேய், போ, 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 அஜி போ, அஜி போ, அஜி போ, அஜி போ.
நேரடியா இத பார்த்து அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அஜி.
இந்த தம்பதியினரை நீங்களும் உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போய் வாழ்த்து தெரிவிங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு காலங்கள் வாழ வேண்டும் என்று நீங்களும் வாழ்த்து சொந்தங்களே உறவுகள்.
வாழ்வில் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடு, அரோடு நல்லவர்கள் ஆசையோடு உங்கள் லட்சியத்தை அடைய எங்கள் சார்பில் மனமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். ஓகே, கேக் கட் பண்ணலாம்.
பொட்டி பொட்டி, இது கொளுத்தி விடுப்பா, இது கொளுத்தி விடுப்பா, எப்பா இது கொளுத்தி விடுங்க.
ஆசீர்வாதம்.
ஆ சரி.
Live live
light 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 எங்கடா? நம்ம லைட் எங்க?
எப்படி வரும்?
டேய் லைட்.
இப்பதான் என் வயசை குறைக்க முடியும். அண்ணா அக்காவுக்கும் அக்கா அண்ணாவுக்கும் கேக் ஊட்டுவாங்க.
அட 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 அட.
ஒரு ஒரு போன்ல போட்டோ மட்டும்
அட அட அட, அழகு அழகு அழகு.
கேக் ஊட்டுறவங்க அப்படியே இங்க பாத்துட்டு ஒரு போஸ்ட்
பாருங்க.
கூட நில்லுங்கக்கா.
அது அங்க இருக்க கூடாதுன்னு
அக்கா பாசத்தை பாருங்க, அக்கா பாசம், அண்ணன் தம்பி அக்கா பாசம்.
போட்டு விட்டு போட்டு விட்டுனே இருங்க.
அப்படியே பசங்க ஃபுல்லா லைனா இருக்கு.
ஆ, அது எடுத்துக்கலாம். திரும்பி திரும்பி போடு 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 போடு.
அம்மா
குள்ள குள்ள அங்க ஓடு, குள்ள அங்க போ. அங்க போய் வீடியோ எடுப்பா, அவனுங்க அடிக்கிறாங்க.
கூட்டிட்டு ஆனா பிரதர் வாங்க.
கூட்டிட்டேன். டேய் டேய் டேய், கீழே கீழே கீழே.
ஏங்க, இவர் வந்து அடு- அடுத்த புது மாப்பிள்ளைங்க அவரு நல்லா பார்த்து வச்சுங்க, புது மாப்பிள்ளை.
ஊட்டிட்டியாப்பா? போ ஊட்டு போ.
அம்மா
அம்மா அம்மா வரல, அம்மா கூப்பிடலையா? அம்மா குழந்தை வச்சு
ஏமாத்திட்டாரு.
அசிங்கப்பட்டான்டா முருகன். அக்கா வாங்க.
யாரா?
அகஸ்டின் வாங்க, அகஸ்டின் வாங்க.
யாரு?
தருண், தருண் உருளை வாங்க, வாங்க, வாங்க.
யாரா?
அருமை அருமை அருமை, சிறப்பு சிறப்பு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நேயர்களே.
விடு, ஜாலி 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 விடு.
இதை வந்து லைவா பார்த்துட்டு இருக்க அனைத்து
கேக் ஈசந்து கயிறாங்க.
ஏ எந்த போட
சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.
என்ன என்ன இருக்குது மேலே பார்த்துட்டு வந்து நானே ஏறி பார்த்துட்டு
எத்து வச்சலாம்ல பர்த்டே கிஃப்ட் பண்ணுங்க. எவ்வளோ இருக்குது?
ஐயா வாங்க, தருண், தருண் வாங்க, தருண் தருண் வாங்க.
ஒரு பெருசு இருக்குது, நாலஞ்சு மணி.
தருண் எங்க? தருண் எங்க? இதை பாருங்க, வந்துட்டாரு தருண் வந்துட்டாரு.
படே இது இது இது.
ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
ஏய் மாமா,
ஸ்டீபன் வாங்க, ஸ்டீபன்.
தனியா ஓடும், தனியா ஓடும்.
இயக்குனர் நைட்டு உணவு அருந்த மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணா அப்படியே ரெண்டு பேரும் ஒரே போட்டாங்க.
வாங்க தமிழ நீங்க வந்தீங்களா? தமிழையா?
ஆ தோ ஐயா.
ஆமா தமிழ் வாங்க. அஜி நீங்க வாங்க, அஜி அஜி வாங்க.
இதோ இருக்கு இருக்கு
அக்கா அக்கா நீங்க பிடிங்க.
தமிழ் தமிழ் போ.
இருக்க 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 இருக்க.
நான் ஊட்டிட்டேன்ப்பா, நான் ஊட்டிட்டேன். வாங்க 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 வாங்க.
தோயா தோயா தோயா.
தமிழ் தமிழ் வாங்க. ஏய் நீ அவன் வந்துட்டாரு அஜி, நீங்க வாங்க. ம் ஆ வாங்கப்பா.
மாமா ஏன் மேல கூட விழுந்துச்சு இங்க.
கல்லு அக்கா, பட்டாசோட கல்லு காதியா?
அப்பா ராஜ்குமார இங்க வா, இங்க வா, இங்க வா.
மாமா போட்டோ எடு, போட்டோ எடு அங்கே.
தீபக்கா வாங்க, தமிழ் வாங்க. நான் ஊட்டிட்டேன்ப்பா, நான் ஊட்டி நான் ஊட்டி நான் ஊட்டி. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஏய் போட்டோ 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 போட்டோ.
Tamil Selvan, Tamil Selvan, super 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 super.
ஏய் போட்டோ ஒன்னு எடுங்க. ஏய் போட்டோ ஒன்னு எடுங்கடா. ஏய் அப்படி தான் ரெண்டுமே கனெக்ட் ஆகுமா அஜி?
அருமை அருமை அருமை. அன்பார்ந்த ஆஹா,
கொஞ்சம் நான் கொடுக்க மாட்டேனா?
இது இது இல்லாம
கொஞ்சம் கொடுக்க மாட்டேனா? மாமா ரெடி, அப்புறம் போவேன். Happy marriage life.
வாட போட.
வா வா ஐயா, போ போ போ.
இல்ல நிறைய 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 வேணாம், நிறைய வேணாம், நிறைய வேணாம், ஈரம் குத்துறோம் அதனால.
ஐயா எங்க ஐயா எனக்கு போட்டோ எடுத்தீங்களா?
இதோ நான் எடுக்கிறேண்ணா.
ஐயா வா ஐயா ஐயா.
மாமா எடு.
தம்பி நீங்க அவர் உள்ள சீன்ல வரலப்பா. அஜி அஜி நீங்க வாங்க, அஜி நீங்க வாங்க. இப்ப நான் நிக்கிறேன், இப்ப நீங்க வாங்க. அண்ணா அண்ணா
டேய் யார் அது?
வாங்க. அடுத்தபடியாக நம்ம சந்துரு வாங்க. சஞ்சய் சஞ்சய் வாங்க. சஞ்சய்
ஓகே.
ஆமா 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 ஆமா, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஒரு பாட்டு மட்டும்,
கூட்டமா
ஒரு பாட்டு மட்டும்.
அப்படியா? பாடிடலாமா?
நான் போயிட்டேன் நான் போயிட்டேன்.
டேய் எதுலயே போட்டோ இருக்கும்டா.
ஆ ஐயா லைட்டா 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 லைட்டா.
ஆ ஐயா வாங்க.
இது டிரைவர்
அப்படியா?
ஓகேண்ணா ஓகேண்ணா. போனா போனா நீங்க ஒரு போட்டோ என்ன தேரா தமிழா நில்லுங்க போங்க.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி கோயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
பையங்க பாரு, பையங்க பாருப்பா, அங்கெல்லாம் நவுந்துருங்களேன்.
ஒண்ணு கொண்டு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படம் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.
பிஞ்சியா தாத்தா இப்படியா தாத்தா?
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
அண்ணா இங்க இங்க இங்க
சோலை வனத்தில் ஒரு சோடி கோயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஆஹா, நானும் இப்ப நான் போயிடுறேன். அவ்வளோதான், போயிட்டேன்டா.
தம்பி அப்படியா தம்பி இப்படியா
நாங்கள் ரெடியாக இருக்கிறேன்.
உசுர மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசைஞ்சாலும் திருவாரூர் தேரு. ஓம குச்சி போல புடிச்சாரு தாரம், தாவி அணைச்சாக்க தாங்காது பாரம். இவரு ஏழு அடி நடக்கும் ஏணி அடி, நிலவ நின்னுக்கிட்டே தொட்டுடுவார் பாரு.
ஏய்
மனைவி குள்ளமணி ஒசரம் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேள்வி பண்ணும் ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நட்ட குட்டம் என்றும் எனையாது.
டேய் ஸ்டீபா, நின்னியா?
இந்த ஒட்டகந்தான் கட்டிக்கிட வார்த்தை புடிப்பா.
ஸ்டீபா நின்னியா? அண்ணா கூட நில்லு, போட்டு போட்டோ எடுத்துக்க.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு
போட்டோ எடுத்துக்கினியா? இதான் உள்ள தூக்கினுக்குறான்.
பிஞ்சு கண்ணா பிஞ்சு கண்ணா கேக்குறான்.
வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
அப்படியே அப்படியே புரிஞ்சு கட்டி வர. இப்படிக்கா நில்லு.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும்.
போட்டோ எடுத்துட்டேன், போட்டோ எடுத்துட்டேன்.
அமைஞ்சாலும் போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாலா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் ஏ சொந்த பந்தம் எல்லாம் மஞ்சாலும் அடவுள்ள ரெண்டும் மட்டும் விட்டால் கல்யாணம் தான் கசக்கும். நூறு வருஷம் வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். நன்றி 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 மக்களே. இது மியூசிக்கோட பாடணும், காப்பிரைட் மியூசிக் இல்லாம பாடிருக்கோம். ஆ ஐயா எடுங்க ஐயா, எடுங்க எடுங்க. அண்ணா அண்ணா நம்மளுக்கு ஒரு பார்சலை போட்டு. ஐயா என்னது ஐயா ரெண்டாவது கேக்கா? அடா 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 அடா.
தலைவரா, இது- இது யாரு ஸ்பான்சர்?
நண்பன்.
அடா, அடா, அடா.
நண்பேண்டா நண்பேண்டா. எ- எத்தனை வருஷம் நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு?
நாங்க ஸ்கூல் ஃப்ரெண்டு.
ஸ்கூல் ஃப்ரெண்டா? அப்படியா? அஹ் எப்படி நல்லா படிக்கிற இதுவா இல்ல?
நல்லா தான் படிப்போம்.
நல்லா தான் படிப்பீங்களா?
அவன் நல்லா படிப்பான், அவனை பார்த்து நான் காப்பி அடிப்பேன்.
அப்ப ஃப்ரெண்டு தான்.
எனக்கு
ராஜா அண்ணா.
காப்பி அடிக்காம யாராவது இருக்காங்களா படிக்கிறவங்க? நல்லா படிக்கிறவங்க கூட?
சரி, இப்போதைக்கு இப்போதைக்கு வந்து டைம் இல்ல.
இவர் பாரு யாரை காய் வச்சுக்கிறாரு?
இவரு நிறைய காப்பி வச்சுக்கிறாங்க போல
ஓகே, பன்னெண்டு ஓகேவா?
வெடியுமா?
கல்யாணம்.
ஏய், ரஞ்சினி வா வா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அவருடைய நண்பர் இயக்குனர் நண்பர், அவருடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கேக்குங்க. என்னம்மா நைட்டு சாப்பிட முடியுமா?
இல்ல, கொஞ்சமா தான் ஊட்டி ஆகணும். எப்படி இருந்தாலும் குழந்தைக்கு ஆகாது.
ஆமா ஆமா.
ஏன்னா
அக்கா நைட் என்னக்கா எங்களுக்கு என்ன ஸ்பெஷல்?
ஆ ரெடி பண்ணிடலாம்ண்ணா.
இன்னொரு முறை பிரியாணி. மதியம் பிரியாணி சாப்பிட்டாச்சு.
மதியம் சாப்பிட்டோம்.
ஆம்பூர் பிரியாணி.
அக்கா வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க, வாங்க சகோதரி வாங்க.
திரும்ப திரும்ப.
ரஞ்சினி இப்படிக்கா திரும்ப.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாம் கேட்க தடை வச்சிருக்காங்க.
பாட்டு பாட்டு டான்ஸ் பாட்டு போட சொல்லு. ஏதாவது ஏதாவது வைக்கலாமா? மியூசிக் மியூசிக் ஏதாவது வைக்கலாமா?
இது காப்பி ரைட் வருன்றதுனால வைக்க முடியாது. ஆ, பாடுங்க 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 பாடுங்க.
ஆட்டோக்காரன் பாட்டு போட்டு.
ஆ. ஏய், மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ராஜி, எங்க எஸ்கேப் ஆகுற? போடு விடு.
டேய் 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 ஏய் விடு. ஏய் குழந்தை ஏய், ஆ, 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 ஆ. ஏய் நானே ஒரு ஸ்டேட்டஸ் போடுறான். என்ன பம்படிக்கிறா? என்ன பம்படிக்கிறா? ஏய் குழந்தை பாத்து. ஏய், வழி விடு, வழி விடு, வழி விடு. ஆ, தனியா நான் பார்க்கக்கூடாதா?